கோவிலுக்கு போகிறோம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தமிழில் பாடுகிறோம். சிவன் கோவிலிலும் வைஷ்ணவ கோவிலிலும் போய் சோழிக்கே பீச்சேக்கு ஆகே என்று பாட முடியுமா? நல்லா யோசனை பண்ணு, அப்புறம் எதுக்கு ஹிந்தி படிக்கணும் என்று தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு பேசியது சர்ச்சையாகி உள்ளது. இந்நிலையில் பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி இதற்கு கண்டனம் தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் திமுக அமைச்சர்களுக்கு இதை தவிர வேறு சிந்தனையே இருக்காதா? பொன்முடி சைவம் வைணவம் குறித்து பேசி படுத்துக்கிட்டு நின்றுகிட்டு என்று பெண்களை அவமானப்படுத்திய நிலையில் இப்போது அமைச்சர் எ வ வேலு சிவன் கோவிலுக்கும் வைஷ்ணவ கோவிலுக்கும் போய் ரவிக்கைக்கு பின்னால் ரவிக்கைக்கு பின்னால் என்று பெண்களின் கோவில்களின் புனிதத்தை கொச்சைப்படுத்தியுள்ளார். ஏன் ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் என ஹிந்தி வார்த்தைகள் தெரியாதா? எப்போதும் அழுக்கான ஒரே சிந்தனை தானா? இப்படியே திமுக அமைச்சர்கள் பேசிக் கொண்டிருந்தால் தமிழக பெண்கள் திமுகவை விரட்டி அடிக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. திமுக தலைவர் MK.STALIN அவர்கள் எ வ வேலுவை திமுகவின் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்குவாரா அல்லது முதலமைச்சர் MK.STALIN அவர்கள் அமைச்சர் எ வ வேலுவை அமைச்சரவையிலிருந்து நீக்குவாரா என்று நாராயணன் திருப்பதி கேள்வி எழுப்பியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.